ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாததை முயலாவிட்டால் உனக்கு நேரமில்லை கைஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது MCA அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க. இந்த டிகிரி நீங்கள் 2024இல் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் பற்றிய ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க. முக்கியமாக கோர்ஸோட சிலபஸ் எப்படி இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்கோப் அண்ட் டிமாண்டில் எப்படி இருக்கும், நம்மளுக்கு என்ன மாதிரியான ஸ்கில்லாம் டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த இண்டஸ்ட்ரியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அப்படி இல்லை சப்போஸ் நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் போனோம் அப்படின்னா MCA முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா MCA இனிமேல் படிக்கலாம் அந்த மாதிரி யோசிக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, முக்கியமாக 2024இல் பிளான் பண்ணிட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சில சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க, என்ன மாதிரியான ஸ்கில்லாம் டெவலப் பண்ணிக்கலாம், ப்ளஸ் சிலபஸ் எப்படி இருக்கும், முக்கியமாக வந்து நீங்கள் டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா, ஏன்னா MCA முடிச்சவங்க mostly IT company, software company இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஃபீல்டில் தான் வந்து போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் போனாங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி டாப் லெவல் காலேஜ் எய்ம் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, ப்ளஸ் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும், இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து MCA படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது MCA படிக்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் MCA, MCAவோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க. MCA course பொறுத்தவரையும் இப்போ வரையுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க ஒரு டவுட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா MCA வந்து 3 இயர்ஸ்க்கான கோர்ஸா 2 இயர்ஸ்க்கான கோர்ஸா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. முன்னாடி ஒரு 5 இயர்ஸ் பேக்லாம் MCA அப்படிங்கிறது 3 இயர்ஸ் கோர்ஸாக தான் இருந்துச்சு. பட் அப்போ லேட்ரல் என்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. லேட்ரல் என்ட்ரினா எப்படி இன்ஜினியரிங்கில் செகண்ட் இயரில் ஒரு டிப்ளமோ ஹோல்டர்ஸ் BSc முடிச்சவங்க டேரெக்டாக படிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு BSc computer science, BCA இந்த மாதிரி முடிச்சவங்க MCA டேரெக்டாக செகண்ட் இயரில் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக MCA எல்லா காலேஜ்லையுமே எல்லா யூனிவர்சிட்டிலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 இயர்ஸ் கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் BCA படிச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா MCA வந்து 2 இயர்ஸ்க்கான ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான PG course உங்களுக்கு. இப்படி தான் இப்போ வந்து எல்லா யூனிவர்சிட்டிலுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா MCAக்கான எலிஜிபிள் வந்து நம்ம பார்த்தலாம். சப்போஸ் உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள். சப்போஸ் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா எலிஜிபிள் இருந்தால் தான் அந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ண முடியும் உங்களால். ஸோ MCAக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் காலேஜ் பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பட் காமனான ஒரு எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா யூஜியில் நீங்கள் படித்த கோர்ஸ்லையோ அப்படி இல்லைன்னா +1 +2 ஒரு குரூப் எடுத்திருப்பீங்களா, அந்த குரூப்லேயோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிறத எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான யூஜி படிச்சிருக்கணும் அப்படிலாம் வந்து கேட்கறதில்ல, இல்லை +1 +2 நீங்கள் படித்த குரூப்பில் கம்ப்யூட்டர் மஸ்ட் ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிலாம் வந்து கேட்கறதில்ல. பட் மேக்ஸ் அப்படிலாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிறத எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. எதுக்காக இந்த எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ்க்கும் கம்ப்யூட்டருக்கும் ரொம்ப ரிலேட்டிவ் இருக்குது, அதனால இந்த எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு.
சப்போஸ் இந்த எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஆவரேஜான காலேஜ் இல்லை டாப் லெவல் காலேஜில் இந்த எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில லோ லெவல் காலேஜில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எந்த கோர்ஸ் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, +1 +2 எந்த குரூப் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அட்மிஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு MCA படிக்க போகிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஓரளவு மிடில் லெவல் காலேஜ் இல்லை முடிஞ்ச அளவுக்கு டாப் லெவல் காலேஜ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் போயிருங்க. ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க டாப் லெவல் காலேஜ் அப்படின்னா. பட் நீங்கள் எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. சொல்லப்போனால் MCA முடிச்சவங்களுக்கு BE பிடெக்கில் CSC ID இவங்களுக்கு ஈக்குவலாக job options software company ID கம்பெனியில் கொடுத்துட்ருக்காங்க உங்கள் ஸ்கில் பேஸில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டாப் லெவல் காலேஜ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எலிஜிபிள் பார்த்தாச்சு, கோர்ஸ் பற்றி பேசிக் டீட்டெயில் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் நம்ம டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணோம், நேஷனல் லெவல் காலேஜ்னா என்ன ப்ராசஸ், இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் அப்படின்னா என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். So national level college try பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா முக்கியமாக இந்த NIT மாதிரியான காலேஜ், NIT பொறுத்தவரையும் திருச்சியில் இருக்கவங்களுக்கு, தமிழ்நாடு நியர்பை அப்படின்னா NIT புதுச்சேரியில் இருக்கவங்களுக்கு, இது மட்டும் இல்லாமல் நிறைய டாப் சிட்டிஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காலேஜில் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நிம்செட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நிம்செட் பற்றி அப்டேட்டட் வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நிம்செட் எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் தமிழ்நாடு பேஸ் பண்ண டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, இல்லை இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாதிரியான காலேஜ்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் டான்செட் எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ டான்செட் எக்ஸாம் பொறுத்தவரையும் ME MTech கோர்ஸ்க்கு, மாஸ்டர் ஆஃப் ஆர்கிடெக்சர் கோர்ஸ்க்கு, மாஸ்டர் ஆஃப் பிளானிங் கோர்ஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் MCA MBA இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு தனித்தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ டான்செட் vs MCA அப்படிங்கிற ஒரு அப்டேட்டட் வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இன்டெப்த்தாக தெரியணும் அப்படின்னா சிலபஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான காலேஜில் இந்த மாதிரியான எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் அப்படின்னா டான்செட் ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை NIT மாதிரியான காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நிம்செட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஒரு சில டாப் யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க யூனிவர்சிட்டி பேஸில் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் ப்ளஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் காமனான எக்ஸாம் அப்படின்னா டான்செட் தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜுக்கு, இதுவே நேஷனல் லெவல் காலேஜ் அப்படின்னா நிம்செட்டோட ஸ்கோரை நிறைய காலேஜில் வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோர்ஸோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா சிலபஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், எம்எஸ்சியில் வர கம்ப்யூட்டர் சயின்ஸ், எம்எஸ்சியில் வர இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இவங்களோட சிலபஸ்லாம் நிறைய பேப்பர் வந்து காமனாக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு டாபிக் வைஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா MCA பொறுத்தவரையும் இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனாக இருக்க அனிமேஷன், வெப் டிசைனிங் இதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இதுவே MSc computer science, MSc information technology பொறுத்தவரையும் MSc computer சயின்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல் அந்த மாதிரி டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. எம்எஸ்சியோட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டெக்னாலஜிக்கு இம்பார்ட்டன்ட் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க.
பட் இந்த மூணு கோர்ஸ்லுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பற்றி, கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் பற்றி, கம்ப்யூட்டரோட ஆர்கனைசேஷன் பற்றி, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு object orient programming, Unix, Linux இந்த மாதிரியான பேப்பர்லாம் காமனாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. மேக்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பர் வருமா அந்த மாதிரி கேட்குறாங்க. ஒரு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷனுக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் ப்ரோக்ராமிங்க்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாகவே வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ சிலபஸ் வைஸாக இந்த மாதிரியான பேப்பர் தான் வரும். ப்ளஸ் டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக artificial intelligence, IoT, cloud computing, big data, இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டேட்டா செக்யூரிட்டி, இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி இந்த மாதிரியான டாபிக்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பிக் டாபிக், அதாவது ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் எப்படி இருக்கும், இந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் படிக்கிற காலேஜ் ப்ளஸ் உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கம்ப்யூட்டர் ஃபீல்டு அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளே தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை உங்களுக்கு. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் software company, IT company, suppose top level காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த காலேஜில் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. இல்லை உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், விஎஃப்எக்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வெப் டிசைனிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அப்படி இல்லைனா யூஎக்ஸ், யூஐ டிசைனர் இந்த மாதிரியான ஃபீல்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இல்லை டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஃபீல்டில் தான் போகணும், இந்த ஃபீல்டில் நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதா இல்லை. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கில்லை உங்களுக்கு எந்த ஃபீல்டில் பிடிச்சிருக்கோ அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிட்டு ப்ளஸ் கொஞ்சம் ஓரளவு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு சேலரி கிடைக்கக்கூடிய கோர்ஸ் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா. ஏன்னா MCA அப்படிங்கிறது கொஞ்சம் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கம்ப்யூட்டர் கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ டெக்னாலஜியோட க்ரோத் நல்லாவே இருக்கனால கண்டிப்பாக வந்து உங்கள் ஸ்கில் பேஸில் நல்ல ஒரு கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பட் நீங்கள் வந்து உங்களையே அனலைஸ் பண்ணிக்கணும், எந்த ஃபீல்டு நம்ம போகலாம், எதுக்கு நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும், எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி அதில் வந்து உங்கள் நாலேஜை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். முன்னாலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. பட் இப்போ ஒவ்வொரு கோர்ஸ்க்குமே நீங்கள் சூஸ் பண்ணுற ஒவ்வொரு ஃபீல்டுக்குமே ஆன்லைனில் எக்கச்சக்க கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ கோர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ட்ரையல் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாப் அப்படிங்கிறது உங்கள் ஸ்கில் ப்ளஸ் நீங்கள் எந்த காலேஜில் படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் எப்படி கிடைக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிஇ பிடெக்கில் சிஎஸ்சி ஐடி இவங்களுக்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் ரெலவெண்ட்டான எஸ்ஓ ஆஃபீஸர் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஐபிபிஎஸ் எஸ்ஓக்கு கீழே இந்த வேகன்சி வரும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 20 பேங்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரி சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் மூலியமாக ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இது கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கூட வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த எக்ஸாம் பற்றி இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உடனே ரிப்ளைல உங்களுக்கு அதுக்கான லிங்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் சென்ட் பண்ணுறேன். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் MCA முடிச்சிருக்கீங்க அப்படின்னா IBPS கீழே வர எஸ்ஓக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஒர்க்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. ப்ளஸ் சிலபஸும் மேக்ஸிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ப்ரொஃபஷனல் டாபிக் தான் வரும் உங்களுக்கு. ஸோ இன் டெப்த்தாக தெரியணும் அப்படின்னா வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கேட் எக்ஸாம்க்கு எலிஜிபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் UGC net, அது மட்டும் இல்லாமல் CSIR net exam, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம், இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்குலாம் எலிஜிபிள் இருக்குது உங்களுக்கு. கேட்லாம் computer science, engineering and IT அப்படிங்கிற பேப்பர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம்லாம் எழுதுறதுனால காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டாப் லெவல் காலேஜ் ME MTech வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நிறைய PSU company, PSU அப்படின்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான கம்பெனியில் கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸாம் ஒவ்வொன்றை பற்றியுமே நம்ம சேனலில் தனித்தனியாக வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ME MTech படிக்கலாம் நீங்கள். இல்லை நீங்கள் வந்து ஒரு 6 months 1 இயர்க்கான கோர்ஸ் தான் படிக்கணும், அவ்வளோதான் எனக்கு டைம் இருக்குது, அதுக்கப்புறம் நான் ஜாபுக்கு போகணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிப்ளமோ, PG diploma இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான டிப்ளமோ, சர்டிஃபிகேட், PG diploma இந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் படித்து அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் ஜாப் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா MCA 2024 plan பண்ணிட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.